Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆடி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கனிகளால் உறுதி செய்யப்படும். இன்றைய தியான வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். தியானம். ஒரு ஊரிலே பல தசாப்தங்களாக நடந்து வந்த யுத்தத்தினாலே சமுதாய சீர்குலைவுகள் சில தலைமுறைகளாக நடைபெற்றுக் கொண்டிருந்ததினால் சீரற்ற வாழ்க்கையானது புதிய தலைமுறையின் வழக்கமாயிற்று. ஏனெனில் அவர்கள் பிறந்த நாளிலிருந்து கண்டறிந்த யாவும் சீரற்றதாகவே இருந்தது. அப்படியாக தன் கண்போன போக்கிலே வாழ்ந்து வந்த மனிதன் ஒருவன் சீர்வாழ்வை தேடி சீரும் சிறப்புமான ஒரு தேசத்திற்கு சென்று தஞ்சம் புகுந்தான். அந்த தேசத்தின் குடியுரிமைகளையும் அதனால் உண்டாகும் உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்றுக்கொள்வதற்காக சில ஆண்டுகள் தரித்திருந்து அதற்கு தேவையான முன் தகமைகள் யாவையும் படிப்படியாக நிறைவேற்றி முடித்தான். அந்த கால எல்லையும் முன் தகமைகள் யாவும் நிறைவேறிய போது அவன் அந்த அந்தஸ்தை பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, அந்த மனிதனானவன் அந்த தேசத்தின் குடியுரிமையை பெற்றுக் கொள்வதற்குரிய நிபந்தனைகள் யாவையும் நிறைவேற்றும் எல்லா படிமுறைகளையும் செய்து முடித்தான். அதன் பலனாக அவன் குடியுரிமை சாட்சி பத்திரத்தை பெற்றுக்கொண்டான். அந்த பத்திரத்தை அவன் பெற்றுக்கொண்டதினாலே அவன் உண்மையாக அந்த சீரும் சிறப்புமுள்ள தேசத்தின் நல்ல குடிமகனாக அந்த தேசத்தாரைப் போல நெறிமுறைகளோடு வாழ்வான் என்பது நிச்சயப்படுத்தப்பட்டாயிற்று என்று கூறுவீர்களா? அல்லது அவன் இனி எப்படி வாழப்போகிறான் என்பதையும் அவன் வாழ்க்கையிலே வெளிப்படும் கனிகளையும் வைத்து அவன் உண்மையிலே அந்த தேசத்தின் குடிமகனானவனைப் போல வாழ்கிறான் என்று கூறுவீர்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவன் ஞானஸ்நான சாட்சி பத்திரத்தை வைத்திருப்பதனாலும் அவன் ஞாயிறு தோறும் சபைக்கு சென்று வருகிறான் என்பதனாலும் அவனை கிறிஸ்தவன் என்று கூற முடியுமா? அவைகள் அவன் பேரளவில் கிறிஸ்தவன் என்று காண்பிக்கும். வேதத்தில் உள்ள நிபந்தனைகளும் ஒழுங்குமுறைகளும் மிக அவசியமானவைகள். ஆனால் ஒருவன் அதை மனதார கை கொண்டால் அவன் கிறிஸ்துவை உடையவனாக இருப்பான். அவன் கிறிஸ்துவை உடையவன் என்பதை அவன் வாழ்க்கையில் வெளிப்படும் கனிகள் உறுதிப்படுத்தும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள தேவனே, நான் முந்தின நடக்கைக்குரிய பழைய மனுஷனின் சுபாவங்களை களைந்து போட்டு உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவனாக வாழும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.